அனைவருக்கும் வணக்கம்ங்க. tnpsc இன்னைக்கு முக்கியமான ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. இவ்வளவு நாளாக எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்த group 2 எக்ஸாம்ஸோட ரிசல்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது எதற்காக அப்படின்னா on screen certificate verification ratio வந்து 1:3 அப்படிங்கிற ரேஷியோவில் செலக்ட் பண்ணியிருக்காங்க. இது வந்து இன்டர்வியூ போஸ்ட்டுக்கானது, இன்னும் நான் இன்டர்வியூக்கு வந்து வரல. இந்த எக்ஸாம் வந்து லாஸ்ட் இயர் 2023 பிப்ரவரியில் நடந்து முடிஞ்சது. அதற்கான ரிசல்ட் தான் இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த பாருங்க, யாரெல்லாம் செலக்ட் ஆகியிருக்கீங்கன்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களோட ரெஜிஸ்டர் நம்பர் இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களோட சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், அதாவது நீங்கள் அப்லோட் பண்ணியிருப்பீங்க இல்லையா, அந்த சர்டிஃபிகேட்லாம் அவங்களாவே உங்களோட மெயின் ரிட்டன் எக்ஸாமுக்கு முன்னாடி அவங்களாவே வெரிஃபை பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த ரெஜிஸ்டர் நம்பர்ஸோட சர்டிஃபிகேட்ஸ்லாம் ஓகேங்களா. இதில் இருந்து அவங்க 1:2 ஆர் 1:3 ரேஷியோவில் வந்து மறுபடியும் அவங்க ஆன் ஸ்க்ரீன் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமா அவங்க பப்ளிஷ் பண்ணுவாங்க அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக எல்லாரும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. Thank you.